ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாமா? ஒரு வடைச்சட்டியில மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் மசிஞ்சு வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கு கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்க்கணும். நான் இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சியில போட்டு அடிச்சு எடுத்திருக்கேன். இது கூட நாம ஏற்கனவே வதக்கி வச்ச மசாலா போட்டு ஸ்மூத்தா அடிச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு மீன் சட்டியில ஊத்திட்டு கூட ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி கரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு அரை கிலோ சால்மன் ஃபிஷ் எடுத்திருக்கேன். இதுக்கு எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். மாங்காய் அதிகமா சேர்க்குறீங்கன்னா புளியோட அளவை குறைச்சிக்கோங்க. நான் பாதி அளவுக்கு மாங்காய் சேர்த்திருக்கேன். இனி தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகு, முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துட்டு உப்பு புளியெல்லாம் செக் பண்ணிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்தா மணக்க மணக்க சாலமன் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும்.